மலேசியாவின் கோலாலம்பூர் நகரிலிருந்து அவர்கள் வருகை தந்ததுடன் அவர்களின் பயணப் பொதியை சோதனைக்குட்படுத்திய போது 4 கிலோ 22 கிராம் குஷ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. அவை 4 பொதிகளில் பொதியிடப்பட்டிருந்ததாக இலங்கை சுங்கம் தெரிவிக்கின்றது. சந்தேக நபர்கள் 34 மற்றும் 26 வயதுடையவர்கள். போதைப்பொருள் என சந்தேகிக்கப்படும் பொதியொன்றுடன் நெடுநாள் மீன்பிடி படகொன்று தென்கடல் பகுதியில் கடற்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டது. அதிலிருந்து 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். போதைப்பொருளை இந்நாட்டிலிருந்து இல்லாதொழிக்கும் சுற்றி வளைப்பு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்கமைய கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் கடற்படை தெற்கு கடற்பகுதியில் விசேட சுற்றி வளைப்பை முன்னெடுத்தது. கைப்பற்றப்பட்ட படகும் மீனவர்களும் கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். அதிலிருந்து மீட்கப்பட்ட பொருள் தொடர்பில் பரிசோதனைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களை போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்திலிருந்து நாட்டுக்கு அனுப்பப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொதியொன்று மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்தில் சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது அதிலிருந்து 30 கிலோ கிராமுக்கும் அதிக குஷ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அவற்றின் சந்தை பெறுமதி 300 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் என தெரிவிக்கப்படுகின்றது. பாணந்துறை அலுபோமுல்ல அருக்கொட பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் அவரது பிலியந்தல பகுதியிலுள்ள பழைய வீட்டின் முகவரிக்கு குறித்த பொதியை அனுப்பி வைத்துள்ளார்.